Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரவங்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். மகர ராசிக்கு குரு ஆறில் இருக்கிறார். குரு ஆறில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் நல்ல கடன் கிடைக்கும். அல்லது கடன் கொடுத்த பணம் திருப்பி வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பத்தை குரு பார்த்தால் தொழில் நல்லா இருக்கும். இதுவரையிலும் வேலைக்கு போனால் வேலை சரியாக கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு புதுசாக தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வருமானங்கள் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். வெளிநாடு போக்குவரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போகலாம். விசா எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசிக்காரவங்களுக்கு ஓரளவுக்கு இதுவரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்புகள்ல இருக்குது. அப்படிங்கிறதுனால வங்கித்துறை போன்ற அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய, பதவிக்காக முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கனரக வாகனங்கள் வச்சுக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஒரு தொழிலை தொடங்கினா அதனால ஒரு வருமானம் புதுசாக கிடைக்குது அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஒரு தொழில் ஒரு ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இன்னொரு தொழில் வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த வருஷம் உங்களுக்கு குருபெயர்ச்சி ஒரு நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இரும்பு கனரக வாகனங்கள் வச்சுருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள். இருக்கிற தொழிலில், அதாவது ஒரு வாகனத்தை வாங்கி விட்டோம் அது பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிம்மதியாக ஒரு தொழில் பண்ணுறோம், ஒரு நிம்மதியாக ஒரு பத்து ரூபா காசு வருமானம் வந்துச்சுங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த வருஷத்துல குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையாகவே அமைஞ்சிருக்கு. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பணக்கவலைகள் தீரக்கூடிய, குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், சண்டைகள்லாம் நீங்கி நன்மைகள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வழக்குகளில் பின்னடைவை சந்திச்ச நீங்க வழக்குகளில் இது இதுக்கப்புறம் முன்னேற்றத்தை அடைய போறீங்க. வழக்குகளில் ஏதோ ஒரு வழக்கு இருக்கு, ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அதுல ஒண்ணுமே முன்னேற்றம் இல்லை, அந்த வழக்கு விசாரணைக்கே வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விசாரணைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்களா போய் எதையும் பண்ணிக்கிற வேண்டாம், இருக்கிறத சரி பண்ணிக்கிட்டு அப்படியே வாழ்றதுக்கு வழியே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள். அதே மாதிரி புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வருஷத்துல வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சோம்பேறித்தனம்லாம் போய் இந்த வருஷம் நல்லா இருக்க போறீங்க. சுறுசுறுப்பா எந்த வேலையை எடுத்தாலும் சுறுசுறுப்பா பார்க்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருஷம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதே மாதிரி வக்கீல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வழக்குகள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில அமைப்புகள் பாதிக்கப்பட்டாலும் ஒரு சில அமைப்புகள் நன்மையாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்குமே தவிர இதுல பின்னடைவுக்கே வேலை இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது, நல்ல ஒரு கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணலாம், கடன் வாங்கி ஒரு வாகனத்தை வாங்கி விடலாம், கடன் வாங்கி ஒரு வேலையை செய்யலாம், ஒரு வீட்டை கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சுப செலவுகளை ஆறாம் இடத்தின் வழியாக, அதாவது ஆறுல குரு இருக்காரே அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை, ஆறாம் இடத்தின் வழியாக ஒரு சுப செலவுகளை அதன் மூலியமாக ஒரு வரவுகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தாங்க.
சுப செலவுகளை அதன் மூலியமாக ஒரு வரவுகளை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தாங்க இந்த குரு பெயர்ச்சியினுடைய ஒரு அமைப்பு. விவசாயம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகள். அதே போல் விவசாய கடன் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. விவசாயம் நல்லா வரும். இந்த வருஷத்துல நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் தொட்டது துலங்கும் ஒரு வருஷமாக ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சகோதர ஒற்றுமையில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. சனி பெயர்ச்சிக்கு பிறகு ரொம்ப நல்லாவே இருக்க போறீங்க. மகராசிக்காரவங்களுக்கு எல்லா கிரகங்களும் ஒரு நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்புகளோடு இந்த வருஷம் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறதுனால மகர ராசிக்காரவங்க இதுவரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள் தொல்லைகள் நீங்கி நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.